ஏமன்ல போராடிட்டு இருக்கிற houthi படையினரை சர்வதேச தீவிரவாதிகளா அறிவிக்கிறதுக்கு அமெரிக்கா முடிவு பண்ணியிருக்காங்க. ஏமன் விடுதலை தொடங்கி israel போருக்கு எதிராக அந்த அமைப்பு போராடிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் houthi படையினரை சர்வதேச தீவிரவாதிகளா அறிவிக்கிறதுக்கு அமெரிக்கா முடிவு பண்ணியிருக்காங்க. அமெரிக்க அதிபர் பைடன் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட போறாரு. செங்கடல்ல அமெரிக்கா வெர்சஸ் houthi இடையே மோதல் நடக்கும் நிலையில பைடன் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரு. நேற்று இரவிலிருந்தே ஹவுதிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஏமன் நாட்டுடைய ஒரு பகுதியில அமெரிக்கா தாக்குதல் நடத்தி வருது. கப்பல் மீது பலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமா ஹவுதிகள் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமா இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. செங்கடல்ல மாறி மாறி நடத்தப்படக்கூடிய இந்த தாக்குதல்கள் காரணமா போர் அபாயமே அங்கு ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று காலையில தான் ஏமன் கடற்கரைக்கு பக்கத்துல ரோந்து போயிட்டு இருந்த அமெரிக்க கப்பல் மீது houthi படையினர் தாக்குதல் முயற்சியை பண்ணியிருக்காங்க. houthi படையினரால ஏவப்பட்ட ஏவுகணை அமெரிக்க கப்பலை தாக்கி கடுமையான சேதங்களை ஏற்படுத்துச்சு. இது பற்றி அமெரிக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏமனில் தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டு வரும் ஈரான் ஆதரவு houthi படையினரால ஏவுகணைகள் அமெரிக்க கப்பலை நோக்கி வீசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோராயமா இரண்டுல இருந்து ஒரு மூன்று ஏவுகணைகள் கப்பலை தாக்கி சேதப்படுத்தி இருக்கு. இதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும். இந்த தாக்குதல் காரணமாக பதற்றமான சூழல் நிலவி கொண்டிருக்கு அப்படின்னுட்டு அமெரிக்கா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஏமன் கடற்கரைக்கு பக்கத்திலேயே அமெரிக்காவுடைய கப்பல் முதன்முறையாக தாக்கப்பட்டிருக்கு அப்படின்னும் அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவோட ஜிப்ரால்டர் ஈகிள் கப்பல்ல தான் தாக்குதல் நடந்திருக்கு. கப்பல்ல இருந்தவங்களுக்கு சிறிய அளவிலான காயங்கள் அல்லது குறிப்பிடத்தக்க சேதம் மட்டும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலுடைய போருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில ஈரான் ஆதரவு ஹவுதிகள் நவம்பர் மாதத்திலிருந்தே கப்பல்களை தாக்கிட்டு இருக்காங்க. இதற்கு எதிராக அமெரிக்கா, யூகே ஆகிய இரண்டு நாடுகளும் கூட்டு சேர்ந்து தாக்குதல்களை கடந்த வாரமே தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில தான் houthi தற்போது தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கு. மொத்தத்துல செங்கடல்ல ஒரு பதற்றமான சூழல் தான் ஏற்பட்டு இருக்கு. israel பாலஸ்தீன போர்ல ஈரான் நேரடியாவே தலையிட்டு இருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களையும் நடத்திட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் ஏமன்ல செயல்பட்டு வரக்கூடிய houthi படையினர் hamas படைகளுக்கு ஆதரவா செயல்பட தொடங்கிட்டாங்க. ஈரான் ஏமனிலிருந்து இயங்கிட்டு இருக்கக்கூடிய houthi படையினருக்கும் காசாவிலிருந்து இயங்கக்கூடிய hamas படையினருக்கும் ஆயுதங்களை அனுப்பி கொண்டிருக்காங்க. எனவேதான் இந்த சண்டை Iran VS America அப்படின்னுட்டு மாறிக்கொண்டிருக்கு. ஒரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா போர், இன்னொரு புறம் israel பாலஸ்தீன போர். தற்போது செங்கடல்ல houthi VS America சண்டை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து மூன்றாம் உலக போராக வெடிக்குமோ அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு. ஏற்கனவே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா, hamas இயக்கத்துக்கு ஆதரவா ரகசியமா ஈரான் படைகளை அனுப்பி வச்சிருக்காங்க.
இன்னொரு பக்கம் ஈரானுடைய நேரடி ஆதரவுல ஹிஸ்புல்லா இயக்கம் அந்த போர்ல களமிறங்கிடுச்சு. லெபனான்ல இருந்துகிட்டு அந்த அமைப்பு israel மீது ராக்கெட்டுகளை விட்டுட்டு இருக்காங்க. சிரியா போர், லெபனான் போர் இரண்டாயிரத்தி எட்டு போன்ற பல்வேறு போர்கள்ல ஹிஸ்புல்லா அமைப்பு israel அமெரிக்காவுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் தற்போது இவங்க இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஈரான் ஆதரவு கொடுக்கறதுனால இதற்கு பின்னும் ஈரான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமா இந்த படைக்கு பண ரீதியா, ஆயுத தளவாட ரீதியா, தொழில்நுட்ப ரீதியா ஈரான் உதவி செய்யறதா சொல்லப்படுது. ஈரானுடைய இந்த செயல் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளை டென்ஷன் ஆக்கி இருக்கு. israel பாலஸ்தீன பிரச்சனையில ஈரான் தலையிட்டு வரும் நிலையில ஈரானுடைய supreme leader Ayatollah Ali Khamenei முக்கியமான பேட்டியையும் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, israel மீதான hamas தாக்குதலுடன் ஈரானையும் தொடர்பு படுத்துபவர்கள் தவறாக நினைக்கிறார்கள். நாங்கள் இதில் பங்கேற்கவே இல்லை. ஆனால் இந்த தாக்குதலை நாங்கள் பாராட்டுகிறோம். இதை செய்தவர்கள் மிகவும் துணிச்சலானவர்கள். அவர்கள் செய்தது மிகப்பெரிய சாதனை. இது மிகவும் வலிமையான மெசேஜ். israel நசுங்கிவிட்டது. israel பெரிய அடி வாங்கி இருக்கிறது. israel இனி முன்னேறவே முடியாது. israel எழுந்து வர முடியாத அளவிற்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறோம் அப்படின்னுட்டு ஈரானுடைய supreme leader Ayatollah Ali Khamenei பேசி இருக்கிறதையும் நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். செங்கடலில் houthi அமெரிக்கா இடையே நடக்கக்கூடிய போர் பற்றியும் ஹவுதிக்கள் மற்றும் ஹமாஸுக்கு உதவக்கூடிய ஈரான் பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.